Hi friends, good evening to all. T N T E T twenty twenty-four, அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வு paper one and paper two. So இதுக்கான நோட்டிஃபிகேஷன், எக்ஸாம் டேட், மினிமம் மார்க் என்ன அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் ஸோ பார்க்க போகிறோம். ஸோ வெரி வெரி இம்பார்ட்டண்டான ஒரு வீடியோ பதிவு தான் இது. ஏன் அப்படின்னா ஆசிரியர் தகுதி தேர்வு அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கே தெரியும். ஸோ அதனால் நீங்கள் இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் வந்து ஈஸியாக வந்து கிளியர் பண்ண முடியும். இன்னும் நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணவே இல்லை அப்படின்னா கூட நீங்கள் எந்த வித ஒரியும் பண்ணிக்க வேண்டாம். ஏன்னா நிறையா டீச்சர்ஸ் வந்து அதை ஒர்க் போயிட்டு தான், இல்லை ஹவுஸ் ஒய்ஃப், அந்த மாதிரி நிறையா எக்கனாமிக் ஓரியன்டாக இருந்தாலும் சரி தான், நிறையா ப்ராப்ளம்ஸை தாண்டி தான் அவங்க வந்து ஸோ படிக்கிறாங்க. பட் அதுலேயுமே நமக்கு வந்து ஃபைனலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மார்க்கு, ரெண்டு மார்க்கு, ஸோ ரொம்பவே இந்த ப்ரீவியஸ் இயரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மார்க் ரெண்டு மார்க்கில் மிஸ் பண்ண டீச்சர்ஸ் தான் நிறைய டீச்சர்ஸ். அதனால அப்படி அதனால பார்க்கும்போது அவங்களோட லைஃபே ஸோ இந்த இந்த யூஜிடிஆர்பி வந்து எழுத முடியாத அந்த பேப்பர் ஒன் பேப்பர் டூ நியமன தேர்வு எழுத முடியாத ஒரு சுச்சுவேஷன் வந்து ஸோ தள்ளப்பட்டாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம என்னென்ன மிஸ்டேக்ஸ் எல்லாம் ப்ரீவியஸ் இயரில் வந்து நம்ம பண்ணணுமோ அதெல்லாம் சரி பண்ணிவிட்டு நீங்கள் ஆல்ரெடி நிறைய டீச்சர்ஸ் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு சில பேர் வந்து இன்னும் படிக்கவே ஸ்டார்ட் பண்ணலை. ஸோ அதனால் நீங்கள் டுடேலேருந்து நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். நோட்டிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் இந்த மந்த்து எப்போ வேணாலும் வரலாம். ஏன்னா அவங்க நோட்டிஃபிகேஷன் சொன்னது பார்த்தீங்க அப்படின்னா இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ஆனுவல் பிளானர் படி கரெக்டாக ஒரு ஒன் ஆர் டூ வீக் தான் டிலே ஆகுதே தவிர மற்றபடி எந்த ரொம்பலாம் லேட் ஆகுறதில்ல. கண்டிப்பாக கம்பல்சரியாக அந்த ஆனுவல் பிளானர் படி ஸோ டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ஆனுவல் பிளானரில் பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் கிரேட் டீச்சருக்கான நோட்டிஃபிகேஷன் சொல்லியிருந்தாங்க. பேப்பர் ஒனில் பாஸ் பண்ணவங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் பப்ளிஷ் பண்ணி அப்ளை ஸோ அப்ளை பண்ண டேட்டெல்லாம் முடிஞ்சு எக்ஸாம் ப்ராசஸ் வந்து ஸோ ஸோ போயிட்டு இருக்குது. தென் பார்த்தீங்க அப்படின்னா அசிஸ்டன்ட் ப்ரொபோசர், ஸோ அதுக்கான நோட்டிஃபிகேஷன் பப்ளிஷ் பண்ணி ப்ராசஸ் வந்து போயிட்டு இருக்குது. தேர்டு மூணாவதாக இருக்கிறது நமக்கு என்ன நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு டீச்சர்ஸ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், ஆசிரியர் தகுதி தேர்வு தான் நமக்கு மூணாவது நோட்டிஃபிகேஷனாக இருக்குது. அதுவுமே this month, இந்த மந்தில். ஸோ எப்போ வேணாலும் வரலாம், நாளைக்கு வரலாம், இல்லை நாளை அன்னைக்கு வரலாம். ஸோ அதனால் நோட்டிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் எப்போ வேணாலும் வரலாம், அது ப்ராசஸில் தான் இருக்குது, அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் அவங்க ஜூலையில் சொல்லியிருக்கிறாங்க. So one or two week வேணால் டிலே ஆகலாமே தவிர அது வேறு எந்த வித மாற்றமே இருக்காது. இன்னும் வந்து நோட்டிஃபிகேஷன் வரல வரல நான் வந்ததுக்கப்புறம் தான் படிப்பேன் அப்படின்னு எல்லாருமே கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. தயவுசெய்து அந்த மாதிரி எண்ணங்கள் இருந்துச்சு அப்படின்னா தூர தூக்கி போட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா பேப்பர் டூவை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ் டு டுவெல்த்து வரைக்கும் நம்ம கம்பல்சரி படித்தே ஆகணும். பேப்பர் ஒன்னாக இருந்தீங்க அப்படின்னா ஒன் டு டென்த்து வரைக்கும் நீங்கள் கம்பல்சரி படித்தே ஆகணும். அதில் சிக்ஸ் டு டென்த்து வரைக்கும் நீங்கள் ரொம்பவே இம்பார்ட்டன்ட் கொடுத்து ஸோ படித்தே ஆகணும். ஸோ ரொம்பவே ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு டைமில் இருக்கிறோம். ஏன் அப்படின்னா இப்போ இந்த இயரில் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த சட்டமன்ற தேர்தல் வந்து வரப்போகுது. ஏன்னா அடுத்து அதுக்கு முன்னால் இந்த நியமன தேர்வு அப்படிங்கிறது வந்து கம்பல்சரி கண்டக்ட் பண்ண தான் போகிறாங்க. அதில் வேக்கன்சி அப்படிங்கிறது வந்து அதிகமான வேக்கன்சி அப்படிங்கிறது வந்து இருக்கும். ஏன்னா இதில் இந்த ப்ரீவியஸ் இயர்லேயே இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு அப்படிங்கிறது வந்து ஸோ எக்ஸாம் வைக்கக்கூடியது. ஆனால் எக்ஸாம் வைக்கலை. இந்த இயரில் இந்த மந்தில் கம்பல்சரி நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணி எக்ஸாம் அப்படிங்கிறது வந்து ஜூலையில் ஸோ கண்டக்ட் பண்ணிடுவாங்க. அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. இதில் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நியமன தேர்வு அப்படிங்கிறத வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அதில் அதிகமான வேக்கன்சி அப்படிங்கிறது வந்து ஸோ இன்க்ரீஸ் பண்ண தான் செய்வாங்க. இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. இதில் இதை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த ஸோ சட்டமன்ற தேர்தல் வச்சு அதுக்கப்புறம் ஆட்சி மாற்றம் ஸோ எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல சொல்ல முடியும். ஆட்சி மாற்றம் ஏற்படுமா இல்லையா, அதுக்கப்புறம் மேபி ஏற்பட்டுச்சு அப்படின்னா ஸோ அதுக்கப்புறம் வந்து ஸோ அவங்க ஒரு புதிய ஆட்சி வந்துச்சு, மேபி வந்துச்சு, அந்த ஆட்சி மாற்றங்கள் எப்படி இருக்குது, அதையெல்லாம் அந்த ஆட்சியில் வந்து நிதி நிலைமை வந்து எப்படி இருக்குது, அது எல்லாமே ஸோ மென்ஷன் பண்ணி தான் அடுத்த நோட்டிஃபிகேஷன் எப்போ பண்ணுவாங்க அப்படிங்கிறது வந்து சொல்ல முடியாது. ஏன்னா இவங்க சொன்னபடி ஸோ இந்த இதில் வந்து இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னால் கம்பல்சரி இந்த நியமன தேர்வு அப்படிங்கிறது வந்து ஸோ கண்டக்ட் பண்ண தான் போகிறாங்க. அதில் அதிகமான வேக்கன்சி அப்படிங்கிறது வந்து ஃபில் பண்ண தான் போகிறாங்க. அப்போ இந்த ஸோ வரக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களால் அந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னால் ஸோ நியமன தேர்வு கண்டக்ட் பண்ணும்போது ஈஸியாக வந்து உங்களால் பாஸ் பண்ணி போஸ்டிங் அப்படிங்கிறது வந்து வாங்க முடியும். அதில் வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட லைஃப் அப்படிங்கிறது வந்து சேஃப் ஆகிடும். இல்லை அப்படின்னா இயர் வந்து ஸோ தள்ளிட்டே போகும். ஏன்னா இப்போவே நீங்கள் நிறையா ஸோ இயர்ஸ் வந்து நிறையா டீச்சர்ஸ் வந்து எட்ஜில் இருக்கிறீங்க, ஏஜ் வந்து ஸோ பார் ஆயிடுச்சு, அப்போ அந்த மாதிரி எட்ஜில் இருக்கிறீங்க. பட் இதில் ஒரு ஒன் இயர் மிஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த அடுத்த எலிஜிபிள் டெஸ்ட் வர்றதுக்கு இன்னும் ஸோ எத்தனை இயர் ஆகும்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஸோ அது அதாவது டூ இயர்ஸ் ஆகலாம். ஸோ எப்போ ஆகும்னு சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் அதில் பாஸ் பண்ணியிருந்தாலே நமக்கு அடுத்த எக்ஸாம் நியமன தேர்வு வர ஸோ வெயிட் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. அதெல்லாம் ஸோ ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னா இந்த மந்தில் நோட்டிஃபிகேஷன் வரப்போது. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் நீங்கள் ஆசிரியர் தகுதி தே தகுதி தேர்வில் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட ஆசிரியர் கனவு அப்படிங்கிறது வந்து ஈஸியாக வந்து ஸோ நிறைவேறிடும், சக்ஸஸ் பண்ணிடலாம். அதுக்கு நீங்கள் நீங்கள் பண்ண வேண்டியது இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். பட் அதுக்காக நம்ம பிளான் பண்ணி படித்தா மட்டும்தான் நம்மளால் வந்து ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ண முடியும். ஏன்னா மினிமம் மார்க் அப்படிங்கிறது வந்து எயிட்டி டூ மார்க் தான். ஏன்னா எயிட்டி டூ மார்க் அப்படிங்கிறது வந்து ஸோ ஈஸியாக வந்து நம்மளால் வந்து ஸ்கோர் பண்ண முடியாது. ஏன்னா கொஷினோட மா மாடரேட் வந்து ரொம்பவே இருந்துச்சு. ஏன்னா ப்ரீவியஸ் இயரில் எழுதினவங்களுக்கு தெரியும். ஸோ எவ்வளோ தான் நீங்கள் படிச்சிருந்தாலும் நிறைய கான்சன்ட்ரேஷன், நிறைய விஷயங்களை வந்து நம்ம வந்து அனலைஸ் பண்ணி படித்தா மட்டும்தான் ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ண முடியும்.
எவ்ரிடே ஒரு மாடல் கொஷின் பேப்பர் இல்லை மாடல் டெஸ்ட் வந்து நீங்கள் கம்பல்சரி அட்டன் பண்ணால் தான் ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ண முடியும். அதுக்காக தான் நம்மளோட அகாடமியில் வந்து நிறைய டெஸ்ட் பேஜஸ் வந்து இதுக்குன்னு போயிட்டு இருக்குது. இப்போ நியூ டெஸ்ட் பேஜ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்குறோம். ஸோ டெஸ்ட் பேஜை பொறுத்த வரைக்கும் டோட்டல் நம்பர் ஆஃப் டெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டி ஃபைவ் டெஸ்ட் இருக்கும். அது சிக்ஸ் டு டுவெல்த்தை ஃபேஸ் பண்ணியிருக்கும் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிக்ஸ் டு டுவெல்த்து வரைக்கும் இருக்கும். இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிக்ஸ் டு டென்த்து வரைக்கும் நீங்கள் படித்தாலே போதும். அதில் ஒரு சில பார்ட் வந்து இம்பார்ட்டன்ட் கிராமர் பார்ட் வந்து லெவன்த் டுவெல்த் வந்து பார்த்தா போதும். அது எல்லாமே நம்மளோட டெஸ்ட் பேஜில் வந்து ஆட் ஆயிரும். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ் டு டென்த்து வரைக்கும் நீங்கள் படித்தாலே போதும். சோசியல் சயின்ஸ் அதாவது ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, எக்கனாமிக், ஜியாகிரஃபி இது எல்லாமே சிக்ஸ் டு டுவெல்த்து வரைக்கும் கம்பல்சரி படிச்சே ஆகணும். அதில் நம்ம லெவன்த்து டுவெல்த்தில் ஹிஸ்ட்ரியாக ஹிஸ்ட்ரியில் வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் செலக்டட் டாப்பிக்குமே நம்ம வந்து நம்மளோட டெஸ்ட் பேஜில் வந்து ஆட் ஆயிரும். அது பாலிட்டிக்குமே நம்ம செப்பரேட்டாக ஒரு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டாபிக் வந்து நம்ம வந்து டெஸ்ட் பேஜில் ஆட் ஆயிரும். ப்ளஸ் ஹிஸ்ட்ரியும் அப்படி தான் சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும். ஸோ சயின்ஸை பொற பொறுத்த வரைக்கும் சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் நீங்கள் கம்பல்சரி படித்தே ஆகணும். ஸோ அதனால் இந்த டெஸ்ட் பேட்சை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டெஸ்ட் பேட்சில் வில்லிங்காக இருக்கிறவங்க, நான் ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிற நினைக்கிறவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் ஆல் டீட்டெயில்ஸுமே இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஆல் சப்ஜெக்ட் ப்ளஸ் சைக்காலஜியுமே இந்த டெஸ்ட் பேட்சில் ஆடாகி தான் வரும். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் நம்மளோட செஷன் அதாவது one twenty days study plan, இந்த ஸ்டடி பிளானை மட்டும் நீங்கள் கரெக்டான வேலை ஃபாலோ பண்ணி நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். நீங்கள் ஃபெயில் ஆகணும்னு நினச்சா கூட உங்களால் ஃபெயில் ஆக முடியாது. அந்தளவு கொஸ்டின்ஸ் எல்லாமே இருக்கும். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல் டீட்டெயில்ஸுமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அதனால் நோட்டிஃபிகேஷன் வர வர தயவு செய்து யாருமே வெயிட் பண்ண வேணாம். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அப்ளை பண்ணுறதுக்கே ஒரு ஒன் மந்த்துக்கு மேலே ஆகிடும். அப்போ நம்ம கரெக்டாக படிக்கிறது ஒரு ஒன்றரை மாதம் தான் படிப்போம். அப்போ ஒன்றரை மாதத்தை நம்மளால் படித்து பாஸ் பண்ண முடியுமா? நிறையா டீச்சர்ஸ் வந்து ப்ரீவியஸ் இயரில் ஒன் மார்க் டூ மார்க்கில் மிஸ் பண்ணவங்களாம் அப்போருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்போ நம்ம இன்னுமே படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற அப்படின்னு நினைக்கும் போது ஒரு வருத்தமாக தான் ஒரு வருத்தமான விஷயமாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அந்த ஒரு மார்க் அப்படிங்கன்னா ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் நீங்கள் வந்து ஒர்க் போ போகணும்னு நினச்சா கூட நீங்கள் வந்து தமிழ் எலிஜி அதாவது எலிஜிபிள் டெஸ்ட்டில் பாஸ் பண்ணியிருக்கீங்களா, ஆசிரியர் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணவங்களை தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். பட் அந்த மாதிரிலாம் ஒரு சுச்சுவேஷன் வந்து இருக்குது. ஏன்னா அது அதாவது கவர்மெண்ட் ஐடெட் ஸ்கூலுக்கு போனாலுமே அதை பாஸ் பண்ணவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். பட் அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் இந்த ஆசிரியர் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணி அதோட சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் வச்சுக்கிட்டால் மட்டும்தான் நம்மளால் ஆசிரியர் கனவு அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு அடுத்த கட்ட லெவலுக்கு நம்மளால் போக முடியும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. அடுத்து பிஜிடிஆர்பிக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு ஆசிரியரோட கல்வி தரத்தை உயர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக டெட்டில் பாஸ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் பிஜிடிஆர்பியை எழுத முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்து போயிட்டு இருக்குது. அதுக்கும் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா பட் அது எல்லாத்துக்குமே ஒரு இம்பார்ட் ஒரு இம்பார்ட்டண்டான பார்ட்டாக இருக்கிறது ஆசிரியர் தகுதி தேர்வு. அதில் பாஸ் பண்ணியிருந்தால் தான் அடுத்த கவர்மெண்ட் ஆசிரியர் ஆகிறதுக்கு ஒரு முக்கியமான பார்ட்டாக இருக்குது. அப்போ நீங்கள் minimum mark eighty two mark தான். உங்களை ஒன் ஃபிஃப்டிக்கு ஒன் ஃபிஃப்டிலாம் எடுக்க சொல்லலை, எயிட்டி டூ மார்க் எடுத்தால் நீங்கள் பாஸ். அடுத்து நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் எலிஜிபிள். ஸோ அதனால் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இதுதான் உங்களோட லைஃப்பில் லா ஃபைனலாக எடுத்து இந்த ஸோ கான்சன்ட்ரேஷன் பண்ணி படிங்க, ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் வரக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வில் நான் கண்டிப்பாக பாஸ் பண்ணுவேன், பண்ணியே ஆகணும், இனிமேல் எனக்கு ஒரு சான்ஸே இல்லை அப்படின்னு நீங்கள் ஃபைனல் சான்ஸாக எடுத்து படிங்க, ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். ஏதோ எவ்ரிடே ஒரு மாடல் கொஷின் பேப்பரை வந்து நீங்கள் அட்டன் பண்ணி பாருங்கள். ஏன்னா நீங்கள் எவ்வளோ தான் வீட்டில் இருந்து நீங்கள் ஃப்ரண்ட் அண்ட்டு அதாவது ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து ஃபுல்லாக நீங்கள் வந்து படிச்சிருந்தாலும் நான் கொஷின் பேப்பரே போட்டு பார்க்கல, மாடல் கொஷின் பேப்பரே பார்க்கல, டெஸ்ட் கொஷின் பேப்பரே பார்க்கல அப்படின்னா டேரெக்டாக எக்ஸாம் எழுதுனீங்க அப்படின்னா நாலு ஆப்ஷனை பார்க்கும்போது அதுவா இதுவா அப்படிங்கிற கன்ஃபியூஷன் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் நிறையா கொஷின் பேப்பர் நிறையா ஏதோ ஒரு டெஸ்ட் பேஜ் ஜாயின் பண்ணி நீங்கள் அட்டன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நாலு ஆப்ஷனை பார்க்கும்போது அதுவா இதுவா கன்ஃபியூஷன் வந்து இருக்காது. நாலு ஆப்ஷனை பார்க்கும்போது மூணு ஆப்ஷனை அவாய்ட் பண்ணிட்டு ஆன்சர் எது அப்படிங்கிறத நம்ம நம்மளால் ஈஸியாக வந்து சூஸ் பண்ணி ஆன்சரை போட்டுடலாம். இல்லை நான் வந்து டேரெக்டாக நிறைய நான் ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எஃபோர்ட் போட்டு படிச்சுட்டேன், ஆனால் எந்த வித மாடல் கொஷின் பேப்பர் எந்த வித டெஸ்ட் கொஷின் பேப்பர் நான் அட்டன் பண்ணவே இல்லை அப்படின்னா ஸோ அங்கே எக்ஸாம் காலில் போகும்போது கம்பல்சரி உங்களுக்கு வந்து கன்ஃபியூஷன் இருக்க தான் செய்யும். நீங்கள் நாலு ஆப்ஷனை பார்க்கும்போது நாலுமே ஆன்சராக தெரியும், இல்லை நாலுமே ராங்காக தெரியும். எதை ஆன்சராக சூஸ் பண்ண அப்படிங்கிற ஒரு ஒரு மேன் ஒரு மைண்ட் செட்லேயே நம்மளோட மைண்ட் அப்படிங்கிறது வந்து இருக்காது, கன்ஃபியூஷனாகவே இருக்கும். அந்த கன்ஃபியூஷனாக வரக்கூடாது அப்படின்னா நிறைய எவ்ரிடே ஒரு model question paper everyday model question paper போட்டு போட்டு பார்த்தா மட்டும்தான், அனலைஸ் பண்ணி படித்தா தான் ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ண முடியும். அதாவது டெஸ்ட் பேஜை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ டெஸ்ட் பேஜில் ஜாயின் பண்ணிவிட்டு அந்த ஷெட்யூல் வைஸ் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். நாலு ஆப்ஷனை பார்க்கும்போது அதாவது ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் அதுக்கான மார்க் அப்படிங்கிறது வந்து ஸோ ஸ்கோர் பண்ண முடியும். அதாவது ஒரு மார்க் ரெண்டு மார்க் அப்படிங்கிறது வந்து இப்போ உங்களுக்கு தெரியாது. ஏன்னா நம்ம நீங்கள் எயிட்டி டூ எடுப்பீங்க பார்த்தீங்களா, அதாவது எயிட்டி ஒன் எடுப்பீங்க பார்த்தீங்களா, eighty one so eighty seventy nine இந்த மார்க் எடுத்து நம்ம ஃபெயில் ஆகுறோம் பார்த்தீங்களா. அப்போ தான் அந்த ஒரு மார்க் ரெண்டு மார்க்கோட வேல்யூ தெரியும். இப்போ நமக்கு தெரியாது. அப்போ நம்ம அப்போ நம்ம திங்க் பண்ணுவோம், ஃபெயில் ஆனதுக்கு அப்புறம் திங்க் பண்ணுவோம். ஸோ அதாவது இந்த கொஷினை வந்து ஏதோ ஒரு டெஸ்ட் பேஜ் ஜாயின் பண்ணிக்கலாம், மாடல் கொஷின் பேப்பரை பார்த்துருக்கலாம். பட் அந்த ஒரு கொஷினை வந்து கொஞ்சம் அனலைஸ் பண்ணி நம்ம படிச்சிருந்தா ஈஸியாக நம்ம வந்து போட்டிருக்கலாம். எக்ஸாம் எழுதிட்டு வந்து நம்ம யோசிப்போம். அது எப்போ நமக்கு அனலைஸ் பண்ணுவோம் அப்படின்னா நம்ம நம்ம ஃபெயில் ஆகும் வந்து பார்த்தீங்களா, எயிட்டி ஒன்று எடுத்து ஃபெயில் ஆகும், இல்லை எயிட்டி எடுத்து ஃபெயில் ஆகும் பார்த்தீங்களா, அப்போ தான் அதோட வேல்யூ என்ன அப்படிங்கிறது வந்து தெரியும். பட் அதனால் அது எல்லாமே மைண்ட் செட்டில் வச்சு நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். உங்களோட இலக்கு அப்படிங்கிறது வந்து இப்போ கண்டக்ட் பண்ண போகக்கூடிய டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் அந்த எலிஜிபிள் டெஸ்ட்டில் கம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் இந்த இயரில் வந்து பாஸ் பண்ணிடுவேன் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையோடு நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா எயிட்டி டூ மார்க் அப்படிங்கிற வந்து ஈஸியாக ஸ்கோர் பண்ணிவிட்டு நம்மளால் பாஸ் பண்ண முடியும். ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு நியமன தேர்வு அப்படிங்கிறது வந்து அந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னால் கம்பல்சரி நம்ம கண்டக்ட் பண்ணுவாங்க. அதில் நம்ம போஸ்டிங் ஈஸியாக வந்து நல்ல மார்க் எடுத்து போஸ்டிங் அப்படிங்கிறது வந்து ஸோ வாங்க முடியும். இது ஒரு ஃபைனல் சான்ஸாக எடுத்து நீங்கள் படிங்க, ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். டெஸ்ட் பேட்சை பொறுத்த வரைக்கும் அதுக்கான டீட்டெயில்ஸ் வில்லிங்காக இருக்கிறவங்க அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். Okay friends, thank you.